அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது கடந்து தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிசாரமாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிசாரமாக குரு பகவான் உச்சம் பெறுவது சற்று வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறும் ஏனென்றால் அஷ்டமத்தில் இருந்து அதிசாரமாக தான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் நுழைகிறார் ஆனால் அதே வேளையில் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு நீங்கவில்லை என்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை விருச்சக ராசிக்காரர்கள் திட்டவட்டமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நிறைந்த மாறுதல் நிச்சயமாக உண்டு பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்கதியில் வளம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருக்கிறார் பாவகிரக சேர்க்கையால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பாவ கிரகத்தையும் தோஷமற்றதாக மாற்றி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் தான் குரு பகவான் ஆபர் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அதிசார பெயர்ச்சியாக தனது சொந்த நட்சத்திரத்தில் தனது சொந்த உச்ச வீட்டில் அமருகிறார் இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிப்பார் ஆனால் இந்த வேளையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்டு முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் உச்சம் பெறு சுமார் நான்கு மாத காலம் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் பெறுவார் இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு என்றால் பொதுவாகவே குருபகவான் பகவான் வக்ரகதியில் திரும்புவதோ அல்லது உச்சம் பெறுவதோ அவ்வளவு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஒருவகையில் அவர் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முறையாக இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு நான்கு மாதங்களில் மீண்டும் வக்ரகதியில் பின்னோக்கி நகரப்போகிறார் எனவேதான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த குருபகவான் பகவான் தற்போது உச்சம் பெற்றாலும் பிறகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வேலை காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிக்காது என்றாலும் கூட அவர் வலுவிழக்கும் தருணமாகத்தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த வேளையில் பலம் பொருந்தினாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும் ஏனென்றால் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுகிறார் பொதுவாக குருபகவான் பகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக அந்த இடங்களில் அமருவதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது ஒரு வகையில் நிறைந்த நன்மை கிடைத்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் முழுமையாக நேர்கதியில் வளம் வரவில்லை எனவேதான் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் பின்னோக்கி நகரப்போகிறார் அவை நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் மட்டுமல்ல மற்ற இடங்களிலுமே எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது ஆனால் முற்றிலுமாக அந்த எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்கள் குரு இருந்து வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லிவிட முடியும் ஏனென்றால் தோஷமற்றவராக இருக்கிறார் குரு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு லாமே தவிர குரு பகவானிடம் இருந்து எந்த விதமான சிரமமும் தீமையும் நிச்சயமாக வராது எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்த நிகழ்வுகளை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு ஏனென்றால் குரு பகவான் பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க எனவே குரு பகவானின் பார்வை காரணமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது அப்படி வருவதோடு மட்டுமல்லாது பல சுப காரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவுல தீரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அனுபவபூர்வமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் குருபகவான் பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று ஏற்படக்கூடிய தடை தடைதாமதங்களை கூட சரியான முறையில் கையாண்டு குரு அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நன்மை நிறைந்தவையாக அமையும் காத்திருக்கும் அதிர்ச்சியும் கூட சொல்லக்கூடிய வகையில் பல உறுதியாகவே நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் தான் குரு பகவான் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார் அவர் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அதிசாரமாக தான் உச்சம் பெறுகிறார் எனவே சில விஷயங்களில் கவனம் நிச்சயமாக தேவை காத்திருக்கும் அதிர்ச்சி என்று விளைச்சல் சிரமம் ஆரோக்கிய தொல்லை போன்றவை கட்டுக்குள் வராத வகையில் சில சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பகவானின் சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்மம் மூன்று ஐந்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் விலகும் துருவ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குரு பகவானின் பார்வை பதிவதே பல சிக்கல்களுக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும் எனவே காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக திருச்சகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை திட்டவட்டமாக நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பு சாதகமாக கைகூடும் அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சகராசிக்காரர்கள் காலக்கிழமை இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்